கால்நடை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விகே. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது எங்கள் மாட்டுக்கு வந்து நாங்கள் எல்லாத்தையுமே நாங்கள் பண்ணுறோம், ஆனாலும் எங்கள் மாட்டோட பால் உற்பத்தி வந்து ஏறவே மாட்டேங்குது, ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. அதாவது எங்கள் மாட்டுக்கு வந்து தண்ணியாக இருக்கட்டும், தீவனமாக இருக்கட்டும், நாங்கள் வந்து அந்த மாட்டுக்கு வந்து அதிகமாக தான் நாங்கள் கொடுக்குறோம். ஆனாலும் எங்கள் மாட்டோட பால் உற்பத்தி கொஞ்சம் கூட இன்க்ரீஸ் ஆகவே மாட்டேங்குது. பால் உற்பத்தி அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படிங்கிற மாதிரி விவசாயிகள் எல்லாருமே கேட்குறாங்க. அதுக்கான ரீசன் என்ன அப்படின்னா, அதாவது மாட்டோட பால் உற்பத்தி வந்து குறையிறதுக்கும் நீங்கள் எவ்வளோ தான் தீவனங்கள் கொடுத்தாலும் அந்த மாடு பால் இன்க்ரீஸ் ஆக மாட்டேங்குது, குறைஞ்சே தான் இருக்குது, அதுவும் ஒரு லிமிட்டோட தான் கறக்குது அப்படின்னா அதுக்கு வந்து ஏகப்பட்ட காரணங்கள் வந்து சொல்லப்படுது. அதாவது ஃபஸ்ட்டு வந்து அதோட உடலமைப்பு ஒன்று, ரெண்டாவது விஷயம் என்னென்னா அதாவது காலநிலை மாற்றம், மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா அதாவது நம்ம மாட்டுக்கு வந்து ஏதாவது வந்து காய்ச்சலோ ஏதாவது புண்ணு ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி அதை பார்க்கணும். அது இல்லாமல் வந்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது மாட்டுக்கு வந்து கொடுக்க வேண்டிய முறையை வந்து கரெக்டாக நம்ம கொடுப்போமா அப்படிங்கிறத எல்லாமே வச்சு தான் நம்ம வந்து மாட்டோட பால் உற்பத்தி அப்படிங்கிறது வந்து அதிகரிக்க முடியும். இப்போ வந்து நம்ம மாட்டுக்கு வந்து எந்த இதுவுமே இல்லை. அதாவது இப்போ வந்து நம்ம மாடு வந்து கன்று போட்டிருக்கு, இப்போ வந்து நம்ம மாட்டுக்கு வந்து பால் கறந்துக்கிட்டு இருக்கோம். பால் கறக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா தண்ணி, தீவனம், புண்ணாக்கு, வைக்கோல் எல்லாமே நம்ம கொடுக்குறோம். ஆனாலும் என் மாடு வந்து எதுக்கு வந்து பால் உற்பத்தி வந்து அதிகரிக்கலை அப்படின்னா அதுக்கு வந்து ஏகப்பட்ட காரணங்கள் இருக்குது. அந்த காரணங்கள் என்ன அப்படின்னா, இப்போ வந்து நம்ம மாட்டுக்கு வந்து காய்ச்சல் ஆயிடுச்சு அப்படின்னா அதனால பால் உற்பத்தி அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப தடைப்படும். இதே மாட்டுக்கு வந்து சளி இருக்குது அப்படின்னாலும் மாட்டோட பால் உற்பத்தி ரொம்ப ரொம்ப குறையும். அது இல்லாமல் வந்து மாட்டுக்கு வந்து ஏதாவது ஒரு இடத்துல வந்து காயமோ புண்ணோ நீங்கள் வந்து பார்க்காம விட்டுட்டீங்க, அதாவது இப்போ வந்து கால் குழாம்புக்குள்ள எல்லாம் அந்த புண்ணு இருந்துச்சு, செத்து புண்ணு மாதிரி வந்துருச்சு அப்படின்னா அது வந்து நமக்கு தெரியாது. சில பேர் வந்து விட்டுருவாங்க. அப்படிங்கிறப்ப சில மாடுங்கள் வந்து ஓட்டிகிட்டு போய் தண்ணி குடிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உடனே கண்டுபிடிச்சிருவாங்க, மாடு தாங்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த மாடு கட்டியிருக்கு அப்படின்னா அந்த கட்டியிருக்க இடத்துலேயே கொண்டுட்டு வந்து வீட்டிலலாம் சில வீட்டுங்களெல்லாம் பார்த்தோன்னா மாடு எங்கே கட்டியிருக்கோ அங்கேயே கொண்டுட்டு வந்து தண்ணி வைப்பாங்க. அப்புறம் அந்த மாடு வந்து அடுத்த ஸ்டெப்பில் வந்து நடந்து போக முடியாது அப்படிங்கிறப்ப அதோட காலில் வந்து புண்ணு இருக்கா புண்ணு இல்லையா அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியாது. அதனால கூட மாட்டுக்கு வந்து பாலோட உற்பத்தி அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப குறையும். ஏன்னா அதோட வலி அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப இருக்கனால அதோட மைண்ட் எல்லாமே எங்கே இருக்குன்னா அதோட வலி வேதனையில் தான் இருக்குமே தவிர, ஆனாலும் நீங்கள் போகிற தண்ணி புல் வைக்கோல் எல்லாமே சாப்பிடுவனாலும் அது ஒரு பெயின் அப்படிங்கிறனால ரொம்ப ரொம்ப கஷ்டமாக வரும். அதனால் கஷ்டப்படுறதுனால கூட மாட்டோட பால் உற்பத்தி அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப குறையும். அதனால் மெடிக்கலி வந்து மாடு வந்து கம்ப்ளீட்லி வந்து கிளியராக இருக்குது, அதாவது எந்த விதமான புண்ணு நோய்கள் எதுவுமே தாக்காமல் மாடு இருக்கா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு வாரம் வாரம் வந்து நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஒரு நாளுக்கு ஒரு நாள் இல்லாட்டி இப்போ மாட்டை வந்து நம்ம வந்து மாட்டுக்கு வந்து சாணி போடுது, மாடு சாணி அள்ளி போடுறோம், மாட்டுக்கு தண்ணி வைக்கிறோம், இப்போ புல்லு வைக்கிறோம், வைக்கோல் வைக்கிறோம் அப்படிங்கிறப்போ மாட்டை வந்து சுற்றி சுற்றி பார்த்துக்கோங்க. அந்த மாட்டில் ஏதாவது இருக்கா, ஏதாச்சும் எப்படி சொன்னால் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு விஷயங்கள் ஏதாவது தெரியுதா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து அதை பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா மாடு வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதை நீங்கள் பண்ணுற ஒரு அச்சீவ்மெண்ட் வந்து நீங்கள் வந்து கரெக்டாக அச்சீவ்மெண்ட் பண்ண முடியும். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது காலநிலை மாற்றம். இந்த காலநிலை மாற்றத்தினால கூட பாலோட உற்பத்தி அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அடிபடுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். அதாவது தட்ப வெப்பநிலைன்னு சொல்கிறோம்ல, இதனால கூட மாட்டோட பால் உற்பத்தி ரொம்ப ரொம்ப குறையும். சில நாட்களை பார்த்தோம் அப்படின்னா மழை சீசன் வந்துருச்சு அப்படின்னாவே ஆட்டோமேட்டிக்கல் வந்து பால் ரொம்ப குறைஞ்சிரும். அதேமாதிரி வெயில் அது அதிகப்படியான அந்த சித்திரை வைகாசிலாம் வந்துச்சுன்னா அதோட அப்போ கிளைமேட்டுக்கு வந்து பால் உற்பத்தி ரொம்ப குறைஞ்சி போயிடும். ஏன் அப்படின்னு கேட்டால் மாட்டுக்கு வந்து அதிகப்படியான அப்போ சித்திரை அந்த வைகாசி மாதத்தில் வந்து அதிகப்படியான மாட்டுக்கு வந்து பால் உற்பத்தி அப்படிங்கிறது வந்து ரொம்ப இருக்கும். ஆனாலும் அந்த இடத்துல வந்து தண்ணி நம்ம அதிகம் கொடுக்க முடியாது. வெயில் தாக்கம், காலையில் இப்போ 8 மணி ஆச்சுன்னா வெயில் ரொம்ப அதிகம் வந்துருச்சுனால நம்மளால் மாட்டுக்கு எதுவுமே கொடுக்க முடியாது, எதுவுமே இது பண்ண முடியாதுன்னா அப்போ அந்த வெயில் காலத்தை கூட நம்மளோட மாட்டுக்கு வந்து பால் உற்பத்திக்கு ரொம்ப குறையும். இதே மழை நாளில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த மழை நாளில் வந்து நம்ம வந்து மாட்டுக்கு வந்து என்ன மாதிரியான தீனியை வந்து கொடுக்கறது, மழை சும்மா சும்மா பேஞ்சிக்கிட்டே இருக்கனால அந்த மாட்டுக்கு வந்து சரியான முறையில் வந்து நம்மளால் கவனிப்பு இருக்காது. அதாவது வைக்கோலாக இருக்கட்டும், வைக்கோல் நம்ம போட்டோம் அப்படின்னா அந்த மழையில தான் கிடக்கும், வீணாக போயிடும். இதே நம்ம புல் வைக்கிறோம்னா அது வீணாக போயிடும். இப்போ மாடு தண்ணி காட்டுறோம்னா அதிகப்படியாக நம்ம தண்ணி காட்ட மாட்டோம். ஏன் காட்ட மாட்டோம் அப்படின்னா நம்ம அதிகப்படியாக தண்ணி காட்டிட்டோம் அப்படிங்கிறப்ப அது திரும்பி பட்டியல கொண்டு போய் கட்டுறப்ப வந்து மாடு வந்து அதே மாதிரி ஒன்று கடிச்சிருச்சு அப்படிங்கிறப்போ அந்த இடத்துல வந்து ரொம்ப ரொம்ப கொத கொதன்னு ஆயிரும். திரும்பி அப்படி கொத கொதன்னு ஆயிடுச்சா திரும்பி அதே இடத்துல படுத்துச்சு அப்படின்னா மாட்டுக்கு வந்து மடி புண்ணு வரும், மடி நோய் வரும், மடி வீக்கமாயிரும், காம்பு புண்ணாயிரும் அப்படிங்கிற மாதிரி அதனால கூட நம்ம வந்து என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா அதோட தண்ணியை அதோட ஆகாரத்தை வந்து நம்ம வந்து பாதியை கட் பண்ணிடுவோம். அப்படிங்கிறப்ப அந்த ஒரு சில அதாவது இது ஆல்மோஸ்ட் எல்லாமே சொல்லணும் அப்படின்னா காலநிலை மாற்றத்தினால வந்து இதனால கூட நம்மளோட மாட்டோட பால் உற்பத்தி அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப குறையிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகம். இது உண்மையானு கேட்டால் 100% இதனால உண்மை. இதை நம்ம ப்ராக்டிக்கலாக நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறது வந்து 100% வந்து இது உண்மையான. அதுக்கப்புறம் மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது நம்ம வந்து மாட்டுக்கு வந்து கொடுக்குற தண்ணியை வந்து கம்பல்சரி வந்து நம்ம கொடுக்கணும். அதாவது ஒரு கறவை மாடு வந்து நமக்கு வந்து கறந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா அந்த மாட்டுக்கு வந்து பேசிக்லி வந்து 60லேருந்து 80 லிட்டர் வரைக்கும் கம்பல்சரி வந்து மாட்டுக்கு வந்து தண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கட்டாயம் வந்து எல்லாருமே சொல்லுவாங்க. டாக்டர் கம்பல்சரி சொல்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது நீங்கள் வந்து என்ன தான் வந்து வைக்கோலாக இருக்கட்டும், புல்லாக இருக்கட்டும், அது உலர் தீவனம், அடல் தீவனம் அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன தான் நீங்கள் தீவனங்கள் கொடுத்தாலும் அதில் ஆல்மோஸ்ட் வந்து நீருக்கும் வந்து ஒரு முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னு சொல்கிறதுல உண்மையானு கேட்டால் 100% உண்மை. அதனால் நம்ம வந்து எந்த அளவுக்கு வந்து நம்ம மாட்டுக்கு எல்லாமே நம்ம கவனிக்கணுமோ அதே மாதிரி வந்து நம்ம மாட்டுக்கு வந்து தண்ணீர் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது தண்ணீர் அப்படிங்கிறது உலகின்றி அமையாதது உலகில்லை அப்படின்னு சொல்கிற மாதிரி தண்ணீர் இல்லைன்னா மாட்டுக்கு அங்கே எதுவுமே கிடையாது. நீங்கள் இந்த பொருட்கள் நீங்கள் எல்லாமே கொடுக்குறீங்க அப்படின்னா அதை வந்து செரிமானப்படுத்துறதுக்கு முக்கிய பங்கு வகிக்கிறது நீர் தான். அந்த நீர் வந்து இப்போ கறக்கிற மாடாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு நாளைக்கு வந்து 60லேருந்து 80 லிட்டர் வரைக்கும் கம்பல்சரி கொடுக்கணும். அதை நம்ம கொடுக்குறோமான்னு கேட்டால் கொடுக்க மாட்டோம். அதுக்கான காரணம் என்ன தெரியுமா? அதாவது ஒரு சில்லியான ஒரு காரணங்கள்லாம் சொல்லப்படுது. இப்போ வந்து மாடு நீங்கள் தண்ணி காட்டுறீங்க அப்படின்னா அந்த மாட்டில் வந்து என்ன அந்த தண்ணி கட்டுறப்ப என்ன பண்ணுவீங்க அப்படின்னா சில பேர் வந்து தவிடு போடுவாங்க, புண்ணாக்கு போடுவாங்க, அதுக்கப்புறம் பருத்தி கொட்டை ஊற்றுவாங்க, அதுக்கப்புறம் எள்ளு புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு அப்படின்னு ஏகப்பட்ட இதை ஊற்றி அந்த மாடு நல்லா இருக்கிற மாட்டையும் அதை கொடுத்து, அதாவது அதை கொடுத்து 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 பழக்கம் பண்ணிடுவாங்க. பழக்கம் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சில நாள் ஒரு மாதம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோ, அதுலேருந்து ஏதாவது ஒன்று குறைஞ்சிரும், புண்ணாக்கு குறைஞ்சிரும், இல்லை தவிடு குறைஞ்சிரும். அப்படிங்கிறப்ப அந்த மாடுக்கு வந்து ஏன்னா எல்லாமே இருக்கிறப்ப வந்து நீங்கள் எல்லாமே போட்டு போட்டு அந்த மாட்டுக்கு பழக்கப்படுத்திட்டீங்க. அதே மாதிரி அதுக்கு என்ன பண்ணிருச்சு, அது சாப்பிட்டு சாப்பிட்டு பழக்கம் பண்ணி உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பாலை வந்து கொடுத்துருச்சு. நீங்கள் திடீர்னு அதை கட் பண்ணுறீங்க அப்படிங்கிறப்ப அதோட வாசனைகள் தெரியுமில்ல, இதெல்லாம் இருந்துச்சு அப்படிங்கிறப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு அப்படிங்கிறப்ப அது இல்லை அப்படிங்கிறப்ப என்ன பண்ணுவோம், அந்த மாடு வந்து தண்ணி குடிக்காது. தண்ணி குடிக்காமல் போகிறப்ப என்ன பண்ணுவீங்க, 2 நாள் அதே மாதிரி குடிக்கல அப்படிங்கிறப்ப 3ஆம் நாள் குடிக்கிறங்கிற என்ன பண்ணுவீங்கன்னா அதை அப்படியே கட் பண்ணிடுவீங்க. கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதோட தண்ணியோட அளவை வந்து நீங்கள் வந்து ரொம்ப கம்மி பண்ணிடுவீங்க. அதோட தண்ணியோட அளவை வந்து நீங்கள் ரொம்ப ரொம்ப நீ கம்மி பண்ணிக்கிட்டு வர வர அங்கே என்ன பண்ணும் அப்படின்னா சரி இருக்கிறத நமக்கு எதுவுமே கிடையாதாக்கு, சரி நம்ம இதே நம்ம குடிச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த மாடு வந்து ஒரு டிசிஷன் எடுத்து சரிப்பா நம்ம பாதியே நம்ம குடிச்சலான்ட்டு இதுக்கு மாதிரி தான் நம்ம பட்டினியாக தான் கிடக்கணும், நம்ம இதே இருக்கிறது வந்து நம்ம குடிச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த மாடு டிசைட் பண்ணிருச்சு அப்படின்னா அந்த மாடு வந்து அதை மட்டும் தான் குடிக்கும். அப்படிங்கிறப்ப அந்த பால் அந்த தண்ணியோட அளவு வந்து என்ன ஆகுதுன்னா படிப்படிப்படியாக நம்ம குறையுது. அதேமாதிரி நீங்கள் போட்ட தீவன முறைகளும் வந்து அப்படியே படிப்படியாக குறைஞ்சு குறைஞ்சு ரொம்ப லாஸ்ட்டு, அதாவது கடைசியான அந்த ஒரு ஸ்டேஜுக்கு வந்துருச்சா, அதேமாதிரி மாடும் சரி இருக்கிறதா நமக்கு இருக்கிற மாதிரி அது மாதிரி குடிச்சிட்டு போகிறதுனால அதோட உற்பத்திங்க, அதாவது நீங்கள் கொடுக்குற தீவனமும் படிப்படியாக குறைஞ்சிட்டு வருது, நீங்கள் கொடுத்த தண்ணியோட அளவும் அப்படிங்கிற படிப்படியாக குறைஞ்சிட்டு வரதுனால அங்கே மாடு கொடுத்துக்கிட்டு இருந்தால் அதோட பால் உற்பத்தி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே வந்துடும். அதனால இது வந்து பால் உற்பத்தி வந்து அதிகப்படியாக இருக்கிறதுக்கும் குறைக்கிறதுக்கும் வந்து நீர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக ஒன்று வந்து இப்போ வந்து கருதப்படுது. நாலாவது விஷயமா சொல்லப்படுற இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது மாடு வந்து கன்று ஈண்டிருச்சு அப்படின்னாவே அதை வந்து மூணு விதமாக வந்து பிரிக்கிறாங்க. அதாவது ஃபஸ்ட்டு வந்து அந்த கன்று போட்டுச்சுன்னா அந்த கன்று போட்டதுலேருந்து 2 மாதம் ஒரு ஸ்டேஜ் ஆகும், அந்த 2 மாதத்துலேருந்து 5 மாதத்தை வந்து ஒரு ஸ்டேஜ் ஆகும், 5 மாதத்துலேருந்து 7 மாதம் ஒரு ஸ்டேஜ் ஆகும் மாட்டை வந்து பிரிக்கிறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டால் அந்த கன்று போட்டதுலேருந்து ஒரு 2 மாதம் வரைக்கும் அதோட மாட்டோட அந்த ஒரு பால் உற்பத்தி அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏறாது, போக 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 தான் ஏறும். அதாவது 2 மாதத்துலேருந்து அந்த 5 மாதம் வரைக்கும் மாடு வந்து எந்த அளவுக்கு நம்ம அதை கவனிக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து பால் உற்பத்திங்கிறது ரொம்ப ரொம்ப குறையும். இதுக்கு முன்னாடி வந்து மாடு வந்து போன போகத்தில் வந்து 5 லிட்டர் கறந்துச்சிடலாம். இந்த போகத்தில் நீங்கள் அதிகமாக கவனிச்சிங்கன்னா 8 லிட்டர் கூட வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். அது இல்லாமல் வந்து அந்த 5லேருந்து, அதாவது சொல்கிற மாதிரி அந்த 2 மாதத்துலேருந்து அந்த 5 மாதம் வரைக்கும் மாட்டுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு கவனிக்கிறோம் அந்த அளவுக்கு வந்து பால் உற்பத்தி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். அதே அந்த 6 மாதம் 7 மாதம் ஆகுதுல்ல, அந்த 5லேருந்து 7 மாதத்துக்குள்ளே வந்து அதோட பால் உற்பத்தி அப்படிங்கிறது படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டு வந்துடும். ஏன்னா அது வந்து ஃபஸ்ட்டு ஏறி அதுக்கப்புறம் இறங்கும், அதாவது ஏறு வரிசையில் ஏறி இறங்கு வரிசையில் இறங்கும் அப்படிங்கிற மாதிரி ஃபஸ்ட்டு வந்து அதோட பால் உற்பத்தி வந்து குறைஞ்சு தான் இருக்கும். அதாவது அந்த கன்று போட்டதுலேருந்து 2 மாதம் வரைக்கும் கம்மியாக குறைஞ்சு தான் இருக்கும். அந்த 2 மாதத்துலேருந்து அந்த 5 மாதம் வரைக்கும் பால் உற்பத்தி ரொம்ப ரொம்ப அதிகம் இருக்கும். அந்த 5 மாதத்துலேருந்து அந்த 7 மாதம் வரைக்கும் பால் உற்பத்தி வந்து குறைஞ்சிரும். ஏன் குறையும் அப்படின்னா அந்த 5 மாதம் இருக்குன்னு சொன்னல, அந்த 5 மாதத்துலேருந்து மாட்டுக்கு வந்து சேர்த்தரணும். அடுத்த கன்றுக்குட்டிக்கு வந்து அந்த மாட்டை வந்து நீங்கள் சேர்த்துட்டீங்க அப்படின்னா அதோட பால் உற்பத்தி அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப குறைய ஆரம்பிச்சிடும். அதனால் அது வந்து மாடு கறந்துக்கிட்டு இருக்கப்பே பால் உற்பத்தி வந்து குறையுது, மாட்டுக்கு சேர்க்கலாமா, ஈத்தடிச்சிருச்சு மாட்டுக்கு சேர்க்கலாமான்னா கம்பல்சரி சேர்க்கலாம். அதாவது 5 மாதம் ஆயிடுச்சு அப்படின்னாவே நீங்கள் வந்து மாட்டுக்கு வந்து ஈத்தெடுத்துருச்சு அப்படின்னா அடுத்த மாட்டுக்கு வந்து சேர்க்கறதுக்காக மாட்டுக்கு வந்து சன ஊசி போடலாம். சன ஊசி போட்டு அந்த மாடு சனை பிடிச்சிருச்சு, அதாவது அங்கே வந்து அந்த மாடு வந்து 7 மாதத்துல வந்து அந்த மாடு வந்து அங்கே வந்து ஒரு கன்று போட்டு அந்த அதோட பால் உற்பத்தி வந்து குறையவும் போகுது. இந்த மாட்டுக்கு நம்ம சன ஊசி போட்டு கறந்துக்கிட்டு இருக்கப்பே சன ஊசி போட்டு இங்கே 2 மாதம் 3 மாதம் ஆயிடுச்சு, இங்கே 7 மாதம் வந்து அதோட கறவை நிற்கிது. அதே மாதிரி அங்கே வந்து அதை சன ஊசி போட்டு அந்த 3 மாதம் வந்து அங்கே ஸ்டார்ட் ஆக போகுது. அப்படிங்கிறப்ப இந்த ஒரு விஷயத்தை நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்த போகத்துக்கு வந்து அந்த மாட்டோட பால் உற்பத்தி அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப பக்குவமாக இருக்கும். அடுத்த ஒரு ஸ்டேஜுக்கு வந்து நம்மளால் அந்த ஒரு பால் உற்பத்தியை வந்து நம்ம அடுத்த ஸ்டேஜுக்கு வந்து நம்ம கொண்டு போகிறதுக்கு இதுவும் ஒரு முக்கிய பங்கு வகிக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இந்த ஒரு ஃபார்முலா வந்து நம்ம வந்து கரெக்டாக நம்ம பின்பற்றணும் அப்படின்னா மாட்டோட பால் உற்பத்தியை வந்து நம்ம அதிகரிக்கலாம். அதாவது பால் உற்பத்தி வந்து எதுக்காக குறையுது அப்படிங்கிற மாதிரி நான் டீட்டெயிலான ஒரு விளக்கத்தை நான் கொடுத்துருக்கேன். இதை அப்படியே நீங்கள் எல்லாமே மேம்படுத்துனீங்க அப்படின்னா உங்களோட மாட்டோட பால் உற்பத்தி வந்து நீங்கள் அதாவது 100% வந்து நீங்கள் வந்து அதிகரிக்கலாம். அது இல்லாமல் வந்து நீங்கள் மாடு கறந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறப்ப 5 மாதம் ஆயிடுச்சுனாவே மாடு ஈத்தெடுத்துருச்சு அப்படின்னா நீங்கள் மாட்டுக்கு சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். சேர்க்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா மாடும் சனையாயிரும். அதாவது 3 மாதம் சனையாயிரும். நீங்கள் மாடுக்கு வந்து கன்று போட்டுச்சுல, அந்த 7 மாதம் ஆயிடுச்சுன்னா அந்த கறவையை நீங்கள் நிப்பாட்டிடுங்க. நிப்பாட்டிட்டீங்க அப்படின்னா மாடு வந்து உங்களுக்கு சனையாகவும் இருக்கும். நீங்கள் வந்து உற்பத்தி பண்ணீங்களா அதோட காசு வந்து உங்களுக்கு வந்து அதிகரிக்கும். எதனால் வந்து காசு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறேன்னா, 5 மாதம் ஆயிடுச்சுல்ல, 5 மாதம் ஆயிடுச்சுன்னா அந்த மாட்டுக்கு வந்து மாடு ஈத்தெடுத்துருச்சுன்னு சன ஊசி போட்டீங்க. 7 மாதம் கன்று போட்டு மாடு இருக்குது அப்படிங்கிறப்ப அந்த கன்றுக்குட்டி மாடு வந்து உங்களுக்கு மிச்சமாயிரும். அடுத்த போத்துக்கு வந்து அந்த மாடு வந்து 3 மாதம் சனையாக இருக்குது அப்படிங்கிறப்ப இன்னும் ஒரு 7 மாதம் நீங்கள் கவனிச்சிங்கன்னா மாடு அங்கிட்டு வந்துடும். அதே இந்த கன்றுக்குட்டி வந்து போட்டு இருக்குல்ல, அந்த ஒரு கன்றுக்குட்டிக்கு நீங்கள் இன்னும் 2-3 மாதம் நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா இந்த மாடு ரெண்டாவது போக வந்து இந்த மாடு கன்று போடக்குள்ளேயே இந்த மாட்டை அந்த ஒரு கன்றுக்குட்டி போட்டுச்சுல, அந்த கன்றுக்குட்டி வந்து நீங்கள் வந்து அடுத்த தலைச்சைத்து கன்றுக்குட்டியை வந்து நீங்கள் வந்து மாட்டுக்கு சேர்க்கலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு பெனிஃபிட் இருக்கு. ஆனால் இப்போ நான் சொன்ன ஒரு ஃபார்முலாவை நீங்கள் வந்து கரெக்டாக நீங்கள் பின்பற்றுறீங்க அப்படின்னா உங்களுக்கு 100% வந்து வெற்றி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நிச்சயம். மாட்டோட பால் உற்பத்தி எதுக்காக குறையுது அப்படின்னா அதுக்கான ஒரு முழு விளக்கத்தை நான் கொடுத்துட்டேன். இப்போ நான் சொன்னது எல்லாத்தையுமே நீங்கள் பின்பற்றுனீங்க அப்படின்னா உங்களோட மாட்டோட பால் உற்பத்தி நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் மேம்படுத்தலாம். சிந்திச்சு செயல்படுங்க.